தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. தி.மு.க என்ற கற்கோட்டையில் ஓட்டை விழாது, வெறும் அரிதாரத்தால் சாதிக்கலாம் என்பது பகற்கனவே என்று dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார். பகுத்தறிவு பேராசான் தந்தை பெரியார் ஓர் ஒப்பற்ற சுய சிந்தனையாளர். தனது சிந்தனையை மக்களது பிறவி பேதம், துன்பம், துயர நிலைகள், மூட நம்பிக்கைகள், பொறுப்பற்ற வாழ்வு நிலை, பெண்ணடிமையை போற்றுதல் போன்ற சமூக கொடுமைகளுக்கு எதிராக கூர் ஆயுதங்களாக்கி வாழ்நாள் முழுவதும் பேசியும் எழுதியும் கொள்கை பிரச்சாரங்களை பட்டி தொட்டி எங்கும் பலத்த எதிர்ப்புகளுக்கிடையே பரப்பியும் விடியல் கொள்கைகளை வெற்றி பெறச் செய்து எதிர்நீச்சல், அவதூறுகள், அடக்குமுறை, கொடுஞ்சிறை வாசங்கள் இவற்றை ஏற்று இறுதியில் வெற்றி கண்ட ஓர் மகத்தான வெற்றி வீரர் அவர். பல நூற்றாண்டுகள் பழமை ஆதிக்கம் இவற்றை புரட்டி போட்டார் தனது ஆற்றல் வாய்ந்த தொடர்பணிகள் மூலம். தனது சுயமரியாதை இயக்கத்தை தாம் ஏற்கனவே வகித்த 29 பதவிகளை ஒரே நாளில் ஒரே தாளில் துறந்து தூக்கி எறிந்து தொண்டரத்தை தொடங்கினார். துவளாது களங்கண்டார், விழியால் இனம் கண்டார். உரிமைகளுக்காக சிறைச்சாலை வாசங்கள் அவரது யதார்த்த வாழ்க்கையை முறையாக ஆக்கிவிட்டது. அவர்தம் நம்பிக்கை இளைஞர்களும் மகளிரும் மாணவர்களுமே. அது பொய்த்ததில்லை என்றாலும் இளைஞர்களும் மாணவர்களை திசை மாற்றும் பல வேலைகளை செய்வதை அவர் அறிந்தே அவர்களை வெறுத்து ஒதுக்காமல் விழிப்புணர்வை ஏற்படுத்தி விரக்திக்கு இடம் தராத பிரச்சார களங்கள் மூலமாக வெற்றி பெற்றார். பெரியார் ஒரு சமூக விஞ்ஞானி. அதனால் காரண காரியம் கண்டு நடைமுறை சமூகத்திற்கு அவ்வப்போது எச்சரிக்கை மணியையும் அடித்து அறிவுரை கூறி சரியான பாதையை தேர்வு செய்து என்றென்றும் மகிழ்ச்சியோடு வாழ வைத்துள்ளார். இளைஞர்களையே பெரிதும் நம்பிய தந்தை பெரியார் என்ற அந்த சமூக விஞ்ஞானி அவர்களை எப்படி சரியான பார்வையோடு பார்த்து செதுக்க முக்கிய அறிவுரை கூறியிருக்கிறார்.
இளைஞர்கள் குழந்தைகளுக்கு சமமானவர்கள், பின் விளைவுகளை அனுபவித்து அறியாதவர்கள், கண்ணோட்டம் விழுந்தால் பற்றி விடுபவர்கள். எழுச்சி என்பது எங்கெங்கும் காணப்படுகின்றனவோ, கூட்டம் குதூகலம் எங்கே காணப்படுகின்றனவோ அவற்றையெல்லாம் பற்றுவதும் அவை மறைந்ததும் கைவிட்டு விடுவதுமான குணமுடையவர்கள் என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார். நீதி கட்சி, அதன் ஆட்சி, பெரியார் தம் பேராதரவு, தந்தை பெரியார் திராவிட இயக்கம் ஆச்சாரியாரின் குலக்கல்வியை ஒழித்து பல்லாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்து பச்சை தமிழர் காமராசர் ஆட்சி மனு தர்மத்தை எதிர்த்து சமதர்மத்தை நிலைநாட்டி வரும் அண்ணா, கலைஞர், மு.க. ஸ்டாலின் ஆகியோர் தலைமையில் நடத்தி வரும் சமூக நீதியை தொடர்ந்து சமத்துவ சமவாய்ப்பு ஆகியவற்றிற்கு எதிரான RSS ஆரியம் விளைவுகளை எண்ணி பொறுப்பிற்கு பக்குவமாகாத நிலையிலே தமது பணம் திரைப்பட செல்வாக்கை போதுமானது, ஆட்சி முதலமைச்சர் என்ற கனவு கண்டு ரசிகர் மன்றத்தையே வாக்கு வங்கி என்று தப்பு கணக்குகளுடன் களமாடுகிற அரசியல் களம் கொள்கை எதுவும் இல்லாமல் எழுதி கொடுத்த வசனம் பேசி அப்பாவி இளைஞர்கள் வேடிக்கை பார்க்க வந்த படித்த பாமர இளைஞர்கள் மக்கள் உட்பட பலரை பழிவாங்கிய நிகழ்வுகளுக்கு தாம் சிறிதும் பொறுப்பேற்காமல் தமிழ்நாடு அரசு காவல்துறை மீது அழிபழி சுமத்தி அறியாமையின் உச்சத்தில் உள்ளதை ஐயா அறிவுரையுடன் இணைத்து சிந்தித்து பார்க்க வேண்டிய அருமையான தருணம் இது. அரசியல் களத்தில் நல்ல தலைமைக்கு முக்கிய முதல் அடையாளம் தமது தோழர்களை தொண்டர்கள் செய்த தவறாயினும் கூட தானே முன்வந்து பொறுப்பேற்று புதிய பாடம் கற்று பொல்லாங்குகளை களைந்து புதிய புத்தியும் உத்தியும் பற்றி சிந்தித்து தனது சுய பரிசோதனை மூலம் செய்வதாகும். தமிழ்நாட்டில் தி.மு.க கூட்டணி என்ற கற்கோட்டையில் ஓட்டை ஏதாவது விழாதா என்ற ஏக்கத்தில் இருந்து ஏமாற்று அரசியலின் நாளும் புதுப்பழி ஆதாரமில்லாத அவதூறு பிரச்சாரம் செய்து வருபவர்கள் இப்படி ஒருவருக்கு அவரது குழம்பிய மனநிலையிலேயே தற்போதைய கூட்டணி அழைப்பு என்று போட்டி போட்டுக்கொண்டு அரசியல் தூண்டிலை தூக்கி கொண்டு அலைகின்றனர் பாஜக, RSS, AIADMK கூட்டணியினர். நடிகரின் அரிதாரம், பெரியாரின் படமாலை போன்ற காட்சிகள் வெறும் காட்சிகள்தான், மீட்சிகளுக்கானவை அல்ல. சாதிக்கலாம் என்பது பகற்கனவே. சினிமா கவர்ச்சி பல கோடி ரூபாய் பணம் மூலம் உண்மையான ஜனநாயகனாகவே முடியாது. பிறரிடம் புரிந்து கொண்டு அவரும் அவரது தோழர்களும் புரிந்து கொண்டு திருந்தி கொண்டு அரசியல் நடத்த வர வேண்டும். அதற்குரிய பரிபக்குவம் முதலாவது பாலபாடம் என்று ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார். கழக தோழர்களும் பொறுப்பாளர்களும் உணர்வாளர்களும் இந்த அறிக்கையினை உள்வாங்கி படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் பல்வேறு செய்திகளை நாம் விரைவு செய்திகளாக பார்க்க இருக்கிறோம்.
தமிழ்நாட்டில் நேற்றைக்கு தீபாவளி அன்று பட்டாசு வெடித்ததால் 13 இடங்களில் தீ விபத்து ஏற்பட்டு 81 பேர் காயமடைந்துள்ளனர். ஒரு கட்டடமும் தரைமட்டமாகியுள்ளது. காற்றின் மாசும் அதிகரித்துள்ளது. 65 ஆண்டுகளாக தீபாவளியை புறக்கணித்த கிராமத்திற்கு பாராட்டு என்று இன்றைக்கு விடுதலை தலையங்கம் வந்திருக்கிறது. சிவில் பிரச்சனைகளில் நாடு முழுவதும் உள்ள நீதிமன்றங்கள் வழங்கிய 8.82 லட்சம் தீர்ப்புகள் அமல்படுத்தாததற்கு உச்சநீதிமன்றம் கவலை தெரிவித்துள்ளது. மேட்டுப்பாளையம் குன்னூர் ரயில் பாதையில் பல இடங்களில் மண் சரிவு மற்றும் பாறைகள் விழுந்ததால் மலை ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்க அனுமதி அளித்ததன் காரணமாக டெல்லியில் தீவிர காற்று மாசுபாடு ஏற்பட்டதால் மக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். தி.மு.க கூட்டணியை பாதுகாக்கும் இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருந்து வருவதாக அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் பேட்டியளித்திருக்கிறார். கனடாவில் வசிக்கும் இந்தியர்கள் தங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவது போன்று உணர்கின்றனர் என அந்நாட்டிற்கான இந்திய தூதர் கூறியிருக்கிறார். தேனி மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் பெய்து வரும் மழையின் காரணமாக வைகை அணையின் நீர்மட்டம் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதன் காரணமாக 5 மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. கேரளாவில் ஹிஜாப் அணிய தடை விதிக்கப்பட்ட விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட 8ஆம் வகுப்பு இஸ்லாமிய மாணவி வேறு பள்ளியில் சேர்க்கை பெறுவதற்கு மாநில அரசு உதவ தயாராக உள்ளது என்று கேரள கல்வி அமைச்சர் சிவன்குட்டி தெரிவித்துள்ளார். மகாராட்டிர வாக்காளர் பட்டியலில் இருந்து சுமார் 1 கோடி போலி வாக்காளர்களை நீக்க வலியுறுத்தி நவம்பர் 1ஆம் தேதி எதிர்க்கட்சிகள் மிகப்பெரிய பேரணி நடத்த உள்ளதாக சிவசேனை கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சய் ராவத் தெரிவித்திருக்கிறார். உலக வர்த்தக அமைப்பின் சீன நிரந்தர பிரதிநிதியான மூத்த வர்த்தக பேச்சுவார்த்தையாளர் லீ செங்காங் அப்பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பழங்குடி பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஹிந்தி கட்டாயம் என்ற அறிவிப்பை ஒன்றிய பழங்குடி விவகார அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் பழங்குடியின மாணவர்களுக்கான தேசிய கல்விச் சங்கம் சுற்றறிக்கை விட்டிருக்கிறது. இதுக்கு மொழியியல் நிபுணர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கின்றனர். இன்றைய மகளிர் அரங்கத்தில் பெண்களுக்கு இரும்பு சத்து குறைவதால் ஏற்படும் பிரச்சனைகள் என்னென்ன என்றும், மாதவிடாய் காலத்தில் வலியை நீக்க உதவும் உணவுகள் எவை எவை என்றும், பன்னாட்டு விளையாட்டு களத்திற்கு தமிழ்நாட்டிலிருந்து சென்றிருக்கும் வீராங்கனை குறித்தும் செய்திகள் வந்திருக்கின்றன. இதனை படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். முக்கிய அறிவிப்பு: திராவிடர் கழகத்தின் தலைமை செயற்குழு கூட்டம் நாளை மறுநாள் சென்னை பெரியார் திடலில் காலை 10:30 மணிக்கு திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் தலைமையில் நடைபெற இருக்கின்றது. நாவலர் செழியன் அறக்கட்டளை மற்றும் பாவேந்தர் பாரதிதாசன் tamil இலக்கிய மன்றம் இணைந்து நடத்தும் தந்தை பெரியார் அறிஞர் அண்ணா நினைவு சொற்பொழிவு வேலூரில் உள்ள VIT பல்கலைக்கழகத்தில் அண்ணா அரங்கத்தில் நடைபெறுகிறது. இந்நிகழ்விற்கு தமிழியக்கத்தின் நிறுவனரும் VIT பல்கலைக்கழகத்தின் நிறுவனருமான கல்விக்கோ முனைவர் கோ விஸ்வநாதன் அவர்கள் தலைமை ஏற்கிறார். சிறப்பு சொற்பொழிவாளர்களாக dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்களும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ அவர்களும் சொற்பொழிவாற்றுகிறார்கள். இதுபோன்ற செய்திகள், காணொளிகள், பகுத்தறிவு திரைப்படம், குறும்படம், ஆவணப்படங்கள், குழந்தைகளுக்கான காணொளிகள், ஆசிரியரின் பொதுக்கூட்ட உரைகள், பேட்டிகள் இவற்றை பார்த்திட Periyar vision OTTயை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.